என்னம்மா உள்ள இருந்த?
உள்ளுக்கு வந்து ஒரு ஒல்லாந்தர் காலத்தில் கட்டப்பட்ட கோயில்.
ஆ இதில் பாருங்க, இது ஹெல்மெட் மாதிரி கிடக்குது.
எல்லாம் இந்த இடம் தான். நாங்கள் இப்போ அந்த அறுபத்தி நாலாம் ஆண்டு சூறாவளி
கடல்லையே பாருங்க எப்படி வருதுன்னு சொல்லி கடன் காற்று. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு புட்டி இருக்குது. இப்போ நாங்கள் இதால் போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே வந்து அந்த இல்லை பாருங்க, இந்த ரோட்டில் ரெண்டு தம்பியாக்கள் என்னதுக்கு கல்லால் இல்லை. இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா மாத்தளன் சந்தை. இது வந்து இரண இரணப்பாளையால். அதாவது தாய் தமிழ் ரோக்கு வணக்கம். இன்றைக்கு என்ன காலனின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நாங்கள் நிற்கிற இடத்த முதல்ல சொல்லிக்கொள்கிறோம். இது வந்து முல்லைத்தீவு சாலை என்ற ஒரு பகுதியில் நிற்கிறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பங்கர் இருக்குது. இந்த பங்கர் வந்து கடப்புலிகள் பங்கர்னு சொல்லி நம்ம அது உண்மையாக போய் எனக்கு தெரியலை. இது என்னத்துக்காண்டி வச்சிருந்தேன்னு தெரியாது. இதை பற்றி யாரும் தெரிஞ்சால் மறக்காமல் கருத்தை பதிவிடுங்க. இந்த பங்கருக்குள்ள போய் பார்ப்போம், இந்த பங்கருக்குள்ள என்ன இருக்குன்னு சொல்லி. மறக்காமல் நீங்கள் சேனலுக்கு புதுசாக அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும், உங்கள் ஆதரவு தாங்க. இந்த இடத்துல இரண்டு பங்கர் இருக்குன்னு கூறினவையல். இந்த இரண்டு பங்கரும் முடிஞ்சால் எங்களுக்கு காலையில் பதிவேற்றோம், அப்படி இல்லாட்டி ஒன்றொண்டா பதிவேற்றுவோம். மறக்காமல் காலனியை தொடர்ந்து பாருங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நான் போடுற அடுத்தடுத்த காணொலி உங்களுக்கு வரும். காலையை திறந்து பார்ப்போம், இந்த பங்கருக்குள்ள போவோம் வாங்க. அப்படி இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் புதுக்குடியிருப்பில் இருக்க பங்கருக்கு எல்லாம் போனான். அதை விட மணலாத்துக்கு இருக்கிற பங்கருக்கும் போனால் உங்களுக்கு தெரியும். ஆனால் அது வந்து உள்ளே போக முடியலை. இது வந்து உள்ளே போகலாமோ என்னன்னு தெரியல. அதே மாதிரி புதுக்குடியிருப்பில் ஆனந்தபுரம் என்ற பகுதியில் இருக்க பங்கரம் வந்து உங்களுக்கு நான் உள்ளே போயெல்லாம் காட்டியிருப்பேன். அதை மாதிரி தான் இது இருக்கோ என்னன்னு தெரியல. வாங்க காலனிக்கு போவோம், பங்கருக்குள்ள போவோம். மாறி சொல்லிடுறேன், பங்கருக்கு போவோம். இதுல இந்த நிலையெல்லாம் வச்சிருந்தீங்க, அந்த கதவை பூட்டுற கொள்ற மாதிரி அதெல்லாம் இப்போ உக்கிட்டுது. உள்ள இந்த இதுல இந்த கரண்டுகள் எல்லாம் எடுத்து இந்த சுவிட்சுகள் போட்டு உள்ள இருந்திருக்கு போல, லைட்டுகள் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா மாத்தளன் சந்தை. இது வந்து இரண இரணப்பாளையால், அதாவது புதுக்குடியிருப்பு போட்டால் வந்து இரணப்பாளையால் வர இந்த சர்ச். இந்த சர்ச்சை பற்றி யாரும் வரலாறுகள் தெரிஞ்சால் மறக்காமல் ஒரு கருத்தை பதிவிடுங்கோ. நாங்கள் எங்கே போகிறோம்ன்றதை காணொலியை நீங்கள் முழுமையாக பாருங்க. இந்த வீதி வந்து பார்த்தீங்கன்னா புனரமைப்பு பணி வந்து நடக்க போகுது. அதாவது இந்த அனுர அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நாட்டில் மிகப்பெரிய ஒரு அபிவிருத்தி பணி வந்து மேற்கொள்ளினோம். அந்த வகையில் வந்து சில காரணங்கள் சொன்னோம். இந்த டித்வா புயலால் வந்து பாதிக்கப்பட்டதுக்கு இவ்வளவு நாடுகள் உதவி செய்ததுக்கு காரணம் அனுர அரசு என்ற மாதிரி தான் கூறுகிறார்கள். என்னவோ இருந்தாலும் நாட்டுக்கு நல்லது நடந்தால் சரி. இது ஒரு பாடசாலை பாருங்க. இது யுத்தத்தால் பாதிக்கப்பட்டது, அப்படியே வந்து வச்சிருக்கணும். இது எந்த பாடசாலைன்னா மாத்தளன் ரோக்கா ஆத்தாக்கா பாடசாலை, ரோமன் கத்தோலிக்கம் அரசினர் தமிழ் கலவன் பாடசாலை. இல்லை பாருங்க, இந்த ரோட்டில் ரெண்டு தம்பியாக்கள் என்னதுக்கு கல்லாலையில் அரைஞ்சு விளையாடி கொண்டு நிற்கிறேன். நாங்கள் இப்போ போகிற ரோட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் அந்த யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட வீடுகள் எல்லாம் அப்படியே வச்சிருக்கணும். அதோட இந்த கரையில் பாருங்க, போட்டுகளை கொண்டு வந்து நிப்பாட்டி வச்சிருக்கணும். ஏன்னு தெரியல, இதுக்கு பக்கத்தில் எங்கே கடல்ன்னு எனக்கு தெரியலை.
ஏன் இந்த போட்டுகள் இந்த கரையில் இருக்கண்டு யாருக்கும் தெரிஞ்சால் மறக்காமல் கருத்தை படி பதிவிடுங்கோ. இந்த ஊரில் இருக்க மக்களாக இருந்த காணொலியை பார்த்தீங்களா? இதில் ஒரு தங்கச்சி பார்த்தீங்கன்னா பட்டம் ஏற்றுறான். இந்த சர்ச்சில் வந்து இப்போ பூசைகள் நடக்குது. வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம்.
நீங்கள் இந்த சாலை தான் உங்களோட சொந்த இடம்?
எங்கட பூர்வீகம் அவங்கட அம்மம்மா அப்பப்பா கடை எல்லாம் இந்த இடம் தான். நாங்கள் இப்போ அந்த அறுபத்தி நாலாம் ஆண்டு சூறாவளிக்கு பிறகு இரணப்பாலையில் போயிருக்கிறோம். அந்த அந்த சூறாவளி அடித்தது எங்களுக்கு தெரியாது.
இந்த
இது மாத்தளை.
ஆ
இது வந்து மாத்தளை அடைக்கல மாதா கோயில். இது வந்து உள்ளாந்தர் காலத்தில் கட்டப்பட்ட கோயில்.
ஆ
இந்த கோயிலில் ஓம்பளோ சுவாமின்னு சொல்லி ஒரு வெள்ளைக்காரன் பூசை வச்ச கோயில் தான் இது.
அண்ணா எத்தனையாம் ஆண்டு கால பகுதியில் தெரியுமா உங்களுக்கு?
அது சரியாக எங்களுக்கு சொல்ல தெரியாது. எங்களோட அம்மம்மா இருக்க கூட இது ஒரு அம்மம்மா சின்ன பிள்ளையா இருக்க கூட இந்த கோயில் இருக்கா.
ஆ அப்போ நீங்கள் போய் இரண்டாப்பாளையிலேருந்து ஒரு ஞாயிறு பாரு நீங்கள் கும்பிட்றதுக்கு.
நாங்கள் வெள்ளிக்கிழமை ஒவ்வொரு வெள்ளியும் மாறினாங்க. மற்ற இங்கே தொழிலுக்கு போய்க்க அந்த கோயிலுக்கு வந்தால் போகிறோம் நாங்கள்.
ஆ அப்போ நீங்கள் இங்கேயும் தொழில் செய்கிறீங்க.
ஓ, இங்கே தான் தொழில்.
என்னம்மா இப்போ இந்த இடத்துல தொழில் பா தொழில் பாடெல்லாம் கிடைக்குதோ?
தொழில்கள் இப்போ இனித்தான இந்த சின்ன இப்போ இறால் இறால் பிடிக்கிறாங்க. இப்போ கடலடி தானே, கடலுக்கு போயிடாது இறால் பிடிக்கிறா.
ஆ
இப்போ சின்ன கூனியாக இருக்குது, அதை பிடிக்கிறதுக்கு தடை.
ஆ சரி சரி. அப்போ இந்த யுத்த கால பகுதிகளில் எல்லாமே இது என்ன மாதிரி இருந்தது இந்த சர்ச்?
உங்களுக்கு தெரிஞ்ச அண்ணா?
இது
இந்த யுத்த கால பகுதியில் இதே மாதிரி பெருசாக இருந்ததோ இல்லை சின்னதாக இருந்ததோ?
கோயில் இதே அளவு தான். இந்த சில உடைவுகள் அந்த சீட்டுகள் எல்லாம் இப்போ மாற்றி கிடக்கு தவிர மற்றபடி கோயில் தான் இதே மாதிரி தான்.
இதே மாதிரி தான் இருந்தது.
மற்ற அந்த கிருக்கல்லுகள் அதுகள் மாற்றி கிடக்கு.
ஆ
மற்ற கோயில் இப்படித்தான். இப்போ மூழ்குடியேறி தான் இதுக்கு கரண்ட்.
ஆ
அந்த பின்னுக்கு சுவாமியார் தங்குற அறையெல்லாம் பிறகு இப்போ மூழ்குடியேறி தான் கட்டினது.
இங்கே சுவாமி மாதிரி தங்கினமா இப்போ?
பூசை இந்த பெருநாள் வந்தால் இங்கே தங்குறது.
அங்கே தங்குவோம்.
ஏழு நாள் எட்டு நாள் இங்கே நிற்கணும்.
ஆ, கொஞ்சம் மக்கள் வந்து அங்கே இருந்தால் பரவாயில்ல தானே?
ஓ, அங்கே இருந்தால் மாற பஸ் எல்லாம் ஃப்ரீயாக விடுவினோம்.
முதல்ல இதுல இங்க இருந்தாக்கள் இப்ப அங்க குடியிருந்து அங்க போட்டுன்னு தானே.
குடிபெயர்ந்து அங்கே போயிருக்கணும்.
ஆ ரைட். இங்கே வாரம் இல்லை இப்போ.
அப்போ இப்போ இந்த இடத்துக்கு இப்போ ஆட்கள் இல்லை.
ஒரு தரம் இல்லை, ஒரு தரம் இல்லை ஆக்கள்
இஞ்சால இல்ல, அங்கால இருக்கணும் அவ்வளவு.
ஆ
முதல்ல எவ்வளோ இடம், எத்தனை குடும்பங்கள் இங்கே இந்த பகுதியில் இருந்திருப்பினம்?
இங்கே இந்த இடம் எல்லா இடம் ஃபுல்லாக ஆக்கலாம். எங்கள் அம்மம்மா இருந்த இடம் தான் அந்த ஆலமரத்துக்கு பக்கத்தில் காணி
ம்
ஆ ஆ ஆ அப்போ திருப்பி
உறுதி காணியம்.
அது உறுதிக்காணி.
இப்போ இருக்க போகிறீங்க நீங்கள் மீள்குடியேறி?
இல்லை இல்லை, நாங்களும் இங்கே இங்கே வர மாட்டோம்.
இல்ல இல்ல,
ஆ,
ஏன்?
இங்கே கடற்கரை இந்த
அறுபத்தி நாலாம் ஆண்டு அந்த சூறாவளி இதாண்டதோட பேருந்து சுனாமி வந்ததோட எல்லாம் அங்கேயே.
சுனாமியோட எல்லாம் அப்படியே விழிக்கிட்டேன்.
இதை காணி உறுதி காணிகள் தானே இல்லாமல் இதெல்லாம்
உறுதி காணிகள் எல்லாம் இந்த இதில் கொஞ்சம் காணி இந்த கோயிலுக்கே கொடுத்துட்டேன் மக்கள்.
அப்படியே கொடுத்துட்டு போயிட்டாங்க.
ஓ, கொடுத்துட்டு போயிட்டேன்.
ஆ.
சரி அண்ணா, நன்றியா.
சரி, Okay ஓகே.
ஓ ஆ.
இப்போ நாங்கள் இந்த ஆலயத்துக்கு பின்பக்கத்தால் தான் போகிறோம். இந்த பின்பக்கத்தால் பார்த்தீங்கன்னா இதில் பங்கர் இருக்குது. உங்களுக்கு முதலே தெரிஞ்சிருக்கு. நான் இங்கே வந்து காணொலி பதிவேற்றினான். கடல்லையே பாருங்க எப்படி வருதுன்னு சொல்லி கடும் காத்துகள் அடிக்குது. இப்போ இதில் அந்த எங்கே பங்கர் இருக்குன்னு எங்களுக்கு தெரியலை. இப்போ நாங்கள் நடந்து போய்கொண்டிருக்கிறோம். இப்போ இந்த இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த யுத்த காலத்தில் அடிக்கப்பட்ட அந்த செல்லுகளில் தாக்கங்கள் இந்த மரங்களில் வந்து பார்க்கக்கூடியதாக இருக்குது. இந்த தென்னை மரங்கள் எல்லாம் முறிஞ்சு போய் இருக்குது. எதுக்குள்ளால போகணுமென்று எங்களுக்கு வடிவாக தெரியலை. இந்த இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கஞ்சிலால தான் நிரம்பி இருக்குது. இப்போ இதில் வந்து எங்கே அந்த பாதை இருக்குன்னு சொல்லி வடிவாக கண்டுபிடிக்க முடியலை. இப்போ நாங்களும் நடந்து போய்கொண்டிருக்கிறோம். ஏன்னா இந்த இடத்துல என்ன என்று தெரியாமல் காட்டுக்கு இருக்குதா இந்த பங்கர்கள். இதுக்குள்ளால போகிறோம். இதால் போய் போகணுமென்று வடிவாக தெரியலை. இந்த பகுதிக்கு தான் நான் நினைக்கிறேன் பங்கர் இருக்குண்டு. இரண்டா இதில் பாருங்க, இதில் இரும்பு கேடர் எல்லாம் இருக்குது.
பாரதி அன்னைக்கும் ஒன்றும் தெரியாது, அவரை முன்னு பிறகு இப்படி ரெண்டு பேரும் தடவை தெரிஞ்சு களைச்சி தான் போட்டோம். இந்த இடத்துல தொட்டி மாதிரி எல்லாம் ஏதோ கட்டி இருக்கணும், என்னென்னு தெரியல. சில இந்த இடங்களுக்கெல்லாம் இங்கே இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ ஒரு இடம் கண்டுபிடிச்சிட்டோம்னு நினைக்கிறோம். இப்போ அந்த இடத்துல தான் போய் கொண்டிருக்கிறோம். இதில் மூன்று பங்கர் இருக்குன்ற மாதிரி சொல்லினோம். அதில் நாங்கள் இப்போ முதலாவது பங்கர் தான் போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த சீட்டுகள் எல்லாம் இந்த இடத்துல உடைஞ்சு கிடக்கிறது வந்து பார்க்கக்கூடியதாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த பங்கரண்ட மேல் தளம் மாதிரி தெரியுது. இது ஒரு கொங்குர் போட்ட ஒரு தளம் மாதிரி கிடக்குது. என்னென்னு பார்ப்போம். அங்கால தான் பங்கர் இருக்கு போல தெரியுது. இந்த இடத்த பார்த்தீங்கன்னா இராணுவம் இருந்து வந்து வெளியேறி இருக்கிறது வந்து பார்க்கக்கூடியதாக இருக்குது. இந்த மண் மூட்டைகள் கட்டி இந்த இடத்துல இருந்திருக்கிறோம். அதெல்லாம் இப்போ அழிஞ்சிருக்கு அந்த தடயங்கள். இது ஒரு அதாவது கடல்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது அடி நாற்பது அடி உயரம் வரும் போல கிடக்கு. பார்ப்போம், இப்படி காலனியை திறந்து பாருங்க. பங்கருக்குள்ளே எல்லாம் போகிறதெல்லாம் உங்களுக்கு காட்டக்கூடியதாக இருக்கும். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இரும்புக்கு வந்து உடைச்சிருக்கிற போல தெரியுது. என்ன கண்ணு கீழெல்லாம் இரும்பு கேடர்கள் இருக்குது, அதை எடுக்கிறதுக்காக உடைக்கிறோம் போல். இப்போ இதில் அந்த பங்கர் இருக்குது. அந்த பங்கருக்குள்ளே நாங்கள் போக போகிறோம். பங்கருக்குள்ளே இப்போ போ போயிட்டு பாரதி என்ன திரும்பி வாரார்.
என்ன கிடக்கு ஐயா போய் என்று போகிற தலையை கொடுத்து
என்ன பயமா?
பார்த்து.
இப்போ நாங்கள் இதால் போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே வந்து அந்த பங்கர்னு மேல் தளம் போல இருக்கு. இதெல்லாம் அடிச்சு உடைக்கப்பட்டிருக்குது. இதெல்லாம் உடைச்சி எடுத்து வைக்கணும். இப்போ இதுக்குள்ளால பங்கருக்குள்ளால வார பாதைன்னு நினைக்கிறேன் இது. இப்போ இதுக்குள்ளே நான் போகிறேன். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த பனை மரத்தின் மட்டையெல்லாம் இதுக்குள்ளே இருக்குது. இந்த மேல் தளங்கள் எல்லாம் உடைக்கப்பட்டிருக்குது. ஆனால் வவ்வாலுகள் நிற்கிது.
ஃபுல்லாகவே வவ்வால்லாம். ஆனால் என்ன பிரச்சனைன்னா இந்த ஃபோனோட டோர்ச் வந்து வெளிச்சம் காணாது. இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியும். இதுக்கு இன்னொரு பாதையும் இருக்குது, அங்கால பக்கத்தில் வரக்கூடியது. மேலே ஃபுல்லாகவே வந்து இந்த வவ்வாலுகள் நிற்கிறத வந்து பார்க்கக்கூடியதாக இருக்குது. இது இந்த இடம் ஃபுல்லாகவே வந்து வவ்வாலுகளோட எச்சத்தால் நிரம்பி இருக்குது. இதில் பாருங்க, இது ஹெல்மெட் மாதிரி கிடக்குது.
ஹெல்மெட் என்ன?
ஓ,
சரி, நாங்கள் இப்போ உள்ளுக்கு போகிறோம். ஒரு வாரமா அந்த இதுடாப்பா இதுக்கு என்ன கிடக்கு இந்த
இதில் எல்லாம் இந்த கரண்ட் முதல்ல இருந்திருக்கு.
இங்கே வவ்வால் இங்கே கடும் அப்பா கடவுளே, இங்கே பெரிய வங்கர்.
அதுக்குள்ளே போக முடியாது கிடக்கு, உள்ள புதைக்குது.
இது பாம்புகள் எது கிடந்தாலும் தெரியாது,
அனௌண்டா இருக்கும், பார்த்துக்கோங்க.
கனவுண்டா இருக்கும். அதுக்குள்ள ஏதோ கிடக்குடா, வவ்வால் கடிக்காத கொத்து.
வவ்வால் கடிக்காதே.
இதில் ஒரு இது ஒன்று இருக்கு என்ன
ஓ,
காணுங்க காணுங்க, அங்கே போகலாம். இங்கே இதில் இருக்கிறதுக்கு வந்து செட்டப் போட்டு செய்திருக்கிறாங்க. ஃபுல்லாக வவ்வால். ஓ
என்னம்மா உள்ள இருந்த?
உள்ளுக்கு வந்து ஒரு ஆகலும் ஒரு பயங்கரமாக இருக்கு உள்ளுக்கு போவேன். இப்படி ஒரு இப்படி ஒரு வங்கரை நாங்கள் இதுவரைக்கும் உள்ளுக்கு பார்த்ததில்லை. தொடர்ந்து பார்ப்போம் இந்த காணொலி எப்படி இருக்கும்.
இந்த பங்கருக்கு இரண்டு வழிகள் இருக்குமாய் கிடக்குது. இப்போ நான் ஒரு வழியால் போனால் மற்ற வழியாலேயும் போய் பார்க்க போகிறேன். இதுக்குள்ள போக பயமாக கிடக்குது. மற்ற வழி எங்கே இருக்குன்னு தெரியல, அதான் தேடுறேன். இல்லை மண்ணால் மூடிட்டோன்னு தெரியல. மற்ற வழி பார்த்தீங்கன்னா இந்த பக்கத்தில் இருக்குது. அது வந்து ஃபுல்லாகவே மண்ணால் மூடி போய் தான் இருக்குது. இதெல்லாம் உடைக்கப்பட்டிருக்குது. இதுக்கெல்லாம் போக இல்லாது. ஒட்சனுக்காண்டி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பெப்பெல்லாம் வச்சிருக்கணும். இதில் இருக்கிறது வந்து இரும்பு பாக்ஸ் ஸ்டாண்ட் இருக்குது. இது என்னத்துக்கு வாரன்னு தெரியல. இது வந்து பார்த்தீங்கன்னா கல்வனிஸ் தகரம். இது கல்வனிஸ்ன்னு உங்களுக்கு தெரியும், இந்த பால வேலைகளுக்கு பயன்படுத்தப்படுற தகரம். இது வந்து தண்ணிகளுக்கெல்லாம் உட்காது. கனகாலமாக முக்கிறது. கிட்டத்தட்ட சாதாரண தகரம் ஒரு வருஷம்னா இந்த தகரம் முக்கிறதுக்கு ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் தேவைப்படும். இல்லை அதை விட கூட காலம் எடுக்கும். இதை இது என்னத்துக்கு பயன்படுத்திருப்போம்னு யாரும் தெரிஞ்சால் மறக்காம கருத்தை பதிவிடுங்கோ. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா டவர் மாதிரி ஏதோ அந்த மேடையில் போட்டிருந்திருக்கிறோம். இதை பற்றி யாரும் தெரிஞ்சால் மறக்காம கருத்தை பதிவிடுங்கோ. இந்த இடத்துல நாலு மூலையில் நாலு கம்பிகள் இருக்குது. அதே மாதிரி டவர் ஏதாவது இராணுவம் வச்சிருந்துச்சோ என்னன்னு தெரியல. இந்த பங்கரால் போனால் இன்னொரு பங்கர் இருக்குன்ற மாதிரி கூறினோம். அது உண்மையாக பொய்யோ தெரியல. நாங்கள் இப்போ போகிற மாதிரிக்கு ஓ, இங்கே இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் இந்த வவ்வால்கள் வந்து கொண்டிருக்கு. அநேகமாக இதுக்கெல்லாம் மற்ற பங்கர் இருக்கு போல நடக்குது. அதிகமான வவ்வால் பறந்து எரியுது. இது அந்த மாம்பழ வவ்வால்ன்னு சொல்கிற வவ்வால்லாம் இந்த இடத்துல பறந்து எரியுது. இங்கே பாருங்க, உங்களுக்கு தெரியும், இதால் பறந்து எரியுது வவ்வால்.
வந்து வார வழியில் அதுக்கு இதுகளுக்கு ஒரு பங்கர் இருக்கு, பெரிய பங்கர் இருக்கு. அதுதான் பார்ப்போம் மேலே பக்கத்து
இன்னும் இந்த காற்று அதுக்கெல்லாம் வந்து இதுக்கெல்லாம் வாரதில் போல நடக்குது. அந்த வவ்வாலோட எச்சங்கள் வந்து மணக்குது.
இதுதான் வருது. இதுதான் பாறை. சரிங்களா?
இதுக்கெல்லாம் மற்ற பங்கர் போகிற பாதை இருக்குது. நான் போய் பார்ப்போம்.
முகத்தில் அடிக்கும்
இது எங்கேயோ குளத்துக்கு போகுது. ஓ,
வெளியில போகணும் அப்படியே.
என்ன சம்பவம் வேண்டா, அந்த நாங்கள் அந்த பங்கருக்குள்ள போக இந்த வவ்வாலுகள் வந்து அந்த விரண்டு வந்து இதுக்குள்ள வந்துட்டு இந்த இடத்துல பாருங்க, இந்த இடத்துல டோர்ச் லைட் ஒன்று இருக்குது. இது அந்த காலத்தில் பயன்படுத்துற உங்களுக்கு தெரியும். இந்த ரெண்டு பட்டி போகிற டோர்ச் லைட்டு. மற்ற பங்கர் இதுகளுக்கு எங்கே தான் இருக்குன்னு சொன்னவையல் அது எங்கேன்னு தெரியலை. இப்போ நாங்கள் வந்துட்டோம் கிட்டத்தட்ட. இதில் பாடி இருக்குது, இந்த மீன் மீன் விற்கிறா. மற்ற பங்கர் இதுக்கால தான் போகணும் போல நடக்குது. இங்கே இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் இந்த தகரங்கள் எல்லாம் இருக்குது. அதே மாதிரி இராணுவம் போட்டிருந்த தகரம் நினைக்கிறாங்க இந்த வீடுகளுக்கு, அந்த சாரி அந்த இராணுவ கொட்டில்களுக்கு போட்டிருந்த தகரங்கள் மாதிரி கிடக்குது. இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு பங்கர் இருக்கிறன்ற இடத்துக்கு தான் இப்போ போகிறோம்.
அல்ல இதுக்குள்ள சுத்த பாரு.
இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இந்த கரையோரம் ஃபுல்லாகவே பனைமரம். இந்த சொல்லினா யாழ்ப்பாணம் என்றாலே, யாழ்ப்பாணம் என்ன வடக்கண்டாலே பனைமரமாக தான் காட்சி அளிக்க முடியும். உண்மையிலேயே பனைமரமாக தனி அழகு தான்.
ஃபுல்லாக பண்ணணும். வடலி மரம் இருக்க பெரிய மரம் இல்லை, வடலிகள் அது. ஆனால் வண்டு இருக்குது. வந்து
இதில் வந்து இந்த மண் வந்து குமிச்சிருப்போம் பாருங்க, அப்படியா இருக்குமோ மண் வந்து இந்த கடல் அலைக்கு வந்து மேலே குமிஞ்சிருக்கு போல் நடக்குது.
ஓ
அதோட இன்
வண்டு ஏறி வராம கடலால் வந்து ஏறாம ஏற்றிருக்காங்க.
ஏறாமல் குமிச்சிருக்கோமோ அப்படி இந்த கடல் அலை தாக்கங்கள் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி பண்டால அரசாங்கத்தால் செய்திருக்கோம் போல் நடக்குது. நாங்கள் இதடிக்கு தான் வந்திருக்கிறோம்.
வந்து
இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு புட்டி இருக்குது. இது இந்த மண் எடுத்திருக்கிறோம் போல நடக்குது. இந்த இடத்துல இந்த இடத்துல மண் எடுத்திருக்கிறோம்.
மண் எடுத்து ஏதோ செய்திருக்கிறோம்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல ரெண்டு மூன்று இப்படி இந்த மண் கிடங்குகளாக இருக்குது, பெரிய பெரிய கிடங்குகள். இது என்னத்துக்கு இந்த கிடங்குகள்னு தெரியலை. இந்த மண்ணை பார்க்கவே ஒரு ஆசையாக இருக்குது. இதுல எல்லாம் தகரங்கள் இருக்குது. அநேகமாக நான் நினைக்கிறேன் ஹோட்டல்கள் போட்டிருந்த மீனவர்கள் நினைக்கிறேன். நடந்து நடந்து நாங்கள் இங்கே கனதூரம் வந்துட்டோம். இந்த மண் மேடு உங்களுக்கு பார்த்தா தெரியும். இந்த மண்ணிந்தல நாங்கள் காட்டியிருப்போம், ஒரு பங்கரம் ஒன்று இருந்தது. அந்த பங்கரம் ஆகித்தான் இந்த இடத்துல மண் மேடு அப்படி இருக்குது. நாங்கள் இதுக்குள்ள வந்துட்டோம். இதுக்கெல்லாம் கட்டடங்கள் இருக்குது. அதே மாதிரி நான் நினைக்கிறேன் இதான் அந்த பங்கரண்டு. கரையான் புத்தெல்லாம் இங்கே இந்த பனைமர வடலியெல்லாம் எரிச்சிருக்கிறோம். இந்த இடத்துல கட்டிடங்கள்லாம் இருந்து உடைஞ்சிருக்குது. இந்த காற்றுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மண்ணை கொண்டு வந்து இப்படியே இந்தியாவோட இடத்த தள்ளி விட்டுருக்குது இந்த காற்று. இங்கே பாருங்க, இதில் இந்த லைனில் போகிறது தெரியும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து மற்ற பங்கருக்கு வந்துட்டோம்னு நினைக்கிறேன். இதான் அந்த மற்ற பங்கர் ரெண்டு பங்கரோ இல்லை இது வேறு என்ன அமௌண்ட் தெரியலை.
மண் வெட்டியால ஏறி உடைஞ்சிருக்கு. என்ன
இதுக்கு மேலே ஏற முடியாமல் மண் வந்து சரக்குது ஃபுல்லாக.
ஃபுல்லாக சறுக்கு ஃபுல்லாக உடைஞ்சிட்டு இந்த வாங்க அங்கே தண்ணி
ஓ இப்போ வந்து பங்கரோ என்னோன்னு தெரியலை. இதுக்குள்ளெல்லாம் போகிற பாதையாக இருக்கலாம் சில வழியில். ஆனால் இதெல்லாம் வந்து இப்போ மண்ணால் மூடிட்டுது. அதே மாதிரி இதான் அந்த பங்கரை நினைக்கிறேன். கிட்டத்தட்ட பாருங்க, இதில் ரெண்டு அடி இருக்குது. இந்த சுவரன்னா மொத்தம் ரெண்டு அடிக்கு கூடவாக தான் இருக்குது. அதே மாதிரி கீழேயும் இருக்குது. இதெல்லாம் ஃபுல்லாகவே மண்ணுக்குள்ள மூடிப்பட்டு இருக்குது. இதை பற்றி யாரும் தெரிஞ்சால் மறக்காம கருத்தை பதிவிடுங்க. இது வந்து அதில் இருக்கிற ஒரு பங்கர், பக்கத்தில் இருக்க பங்கர். அதே இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மீன் பிடிக்க வார அளவுக்கு இங்கே அந்த தேங்காய் பிடுங்கி சமைச்சு சாப்பிடணும் போல நடக்குது.
இது வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது பங்கர். இந்த சாலை மாத்தளன் சைடில் இருக்க இரண்டாவது பங்கர் இது. இந்த பங்கர் தான் பார்த்தீங்கன்னா இரண்டாவது பங்கர். அதாவது நாங்கள் சா மாத்தளையிலேருந்து வரும்போது இரண்டாவது பங்கர். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பெண் புலிகளோட பங்கர் இருந்தால் கூறுகிறார்கள். அது உண்மையாக போய் தெரியாது. ஆனால் வந்து இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா கடல்லேருந்து கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது அடி உயரம் வரும் இந்த மண்ணால் மேலே எழும்பி இருக்குது. இதுக்கு மேலே தான் இந்த பனைமரங்கள் இருக்குது. அதுக்கு கீழே தான் பங்கர் இருக்குது. அதை தான் நான் பார்க்க போகிறோம். அப்படி காலையை தொடர்ந்து பாருங்கோ, அப்போ தான் தெரியும் என்ன மாதிரி.